ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம எஜிப்தியன் மித்தாலஜி பார்க்கலாம். How humans are created, அதாவது ஆரிஜின் ஆஃப் கிரியேஷன் பற்றி பார்க்கலாம். ஓகேயா? முதல் முதல்ல என்ன ஆகுதுன்னா, எஜிப்ட் வந்து ஒரு ஃபுல் ஆஃப் ஓஷன் தான் இருந்திருக்கு. அந்த ஓஷனுக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய பிரமிட் இருந்திருக்கு. அந்த பிரமிட் மேலே ஒரே ஒரு லோட்டஸ் ஃப்ளவர் இருந்திருக்கு. ஓகேயா? அந்த லோட்டஸ் ஃப்ளவர் வந்து ப்ளூம் ஆகும்போது அதுலேருந்து தான் ஒரு காட் பிறக்கிறாரு. அந்த காட் பேர் தான் ரா. ரா தான் வந்து சன் காட். ஓகே, அப்புறம் நம்ம சன் காட் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து ஷூ அண்ட் டெஃப்னட்னு அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க யாருன்னா, ஷூ வந்து காட் ஆஃப் ஏர், டெஃப்னட் வந்து காட் ஆஃப் ரெயின். ஓகேங்களா? அப்போ வந்து என்னன்னா, எஜிப்ட் முழுக்க, அதாவது இந்த உலகம் முழுக்கவே வந்து ஃபுல்லாக ஓஷனாக இருக்குது, ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அப்போது இந்த டெஃப்னட்க்கும் ஷூக்கும் வந்து உள்ளே என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க ஆசையாக இருக்குது. அப்போ ராக்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் வந்து இந்த வாட்டருக்கு இன்சைடில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு ராவும் போய் பார்த்துட்டு வாங்கன்னு விடுறாங்க. அப்போ டெஃப்னட்டும் ஷூவும் வந்து அந்த தண்ணிக்குள்ளே போகிறாங்க. போய் ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப இயர்ஸ் ஆகுது, ஆனால் வெளியே வரவே இல்லை. அப்போ வந்து சன்காட் ரா இருக்கார்ல, அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னாச்சு, நம்ம குழந்தைங்க இன்னும் வெளியே வரவே இல்லையே, ஏதாவது பிரச்சனை என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவரோட மெசேஞ்சர் ஒரு ஆளை வந்து ஷூவையும் டெஃப்னட்டையும் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த மெசேஞ்சர் போயிட்டு ஷூவையும் டெஃப்னட்டையும் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வராங்க. அவங்க வந்ததும் தான் ராக் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நல்ல வேளை அவங்க குழந்தைங்க சேஃபாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள பார்த்ததும் நம்ம ரா காட் வந்து சந்தோஷத்தில் அழுவார். அந்த கண்ணீர்லேருந்து ஃபார்ம் ஆனவங்க தான் ஹியூமன்ஸ்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராவோட குழந்தைங்களான ஷோவும் டெஃப்னட்டும் வந்து ஆஃப் ஸ்ப்ரிங்னை வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஆஃப் ஸ்ப்ரிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. அதுதான் வந்து ஜெப் அண்ட் நெட். ஜெப் வந்து என்னன்னா காட் ஆஃப் எர்த், நெட் வந்து காட் ஆஃப் ஸ்கை. அப்புறம் நம்ம சன் காட் ரா இருக்கார்ல, அவர் தான் இந்த மொத்த யூனிவர்ஸுமே வந்து ரூல் பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுனா, ஹியூமன்ஸ்லாம் அப்போ படைச்சிட்டாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து ஹியூமன்ஸ் வந்து காட் ராக் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஹியூமன்ஸ்க்காக நிறைய கிஃப்ட் பண்ணுவார். லயன், நிறைய அனிமல்ஸ்லாம் கிஃப்ட் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி அவர் கிஃப்ட் பண்ணதுலேயே ரொம்ப பெரிய கிஃப்ட் என்னன்னா, எஜிப்துக்கு நைல் நதி இருக்குல்ல, அந்த நைல் நதியை வந்து ரா தான் கிஃப்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மித்தாலஜிலே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, நம்ம சன் காட் ராக் வந்து ஒரு ட்ரீம் வருது. அந்த ட்ரீமில் என்ன மாதிரி வருதுன்னா, இவங்களோட கிராண்ட் சில்ட்ரனே வந்து இவங்களுடைய அழிவுக்கு காரணமாயிடுவாங்க. அதாவது ராவோடைய அந்த பதவி போயிடும், இவர் வந்து இந்த உலகத்தை ஆள முடியாது, அவங்க கிராண்ட் சில்ட்ரன் வந்து இவங்களை அந்த பதவியிலேருந்து தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி ராக்கு ஒரு கெட்ட கனவு வருது. அதனால் அந்த கனவு பற்றி அவங்களுடைய பிள்ளைங்க கிராண்ட் சில்ட்ரன்ஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜெப்கிட்டையும் நட்கிட்டையும் நீங்கள் வந்து ஆஃப் ஸ்ப்ரிங் கொண்டு வரக்கூடாது, அதாவது குழந்தைங்க பெற்றுக்கூடாது, அந்த குழந்தைங்களால தான் நமக்கு வந்து அழிவு வரும்னு என் கனவுல வந்துச்சு அப்படின்னு. ஆனால் ரா சொல்கிறது எதையுமே கேட்காம அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஃப் ஸ்ப்ரிங் பண்ணுவாங்க, குழந்தை பெற்றுப்பாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க தான் வந்து ஐசஸ், நெட், செத், ஒசைரஸ். இதில் வந்து ஒசைரஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காட். அதுக்கப்புறம் செத்தும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காட் தான். ஒசைரஸ் வந்து என்னென்னா காட் ஆஃப் ரெயின், அதாவது வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு ரெயின் கொண்டு வருவாங்க. ஓகேங்களா?
அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒசைரஸ் வந்து ஐசிஸை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதாவது அவங்களோட சிஸ்டரே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்படி மேரேஜ் ஆகி வந்தது தான் இந்த சிவிலைசேஷன். இந்த சிவிலைசேஷன் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்காக ஒசைரஸ் வந்து இந்த ஹியூமன்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அக்ரிகல்ச்சர் எப்படி பண்ணுறது, அதாவது வந்து நம்மளோட எஜிப்த் வந்து ரொம்ப செழிப்பாக இருந்தது இவங்க ஆண்ட காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செத்துக்கு வந்து என்ன பிரித்து கொடுத்தாங்கன்னா, எஜிப்தில் இருக்க டெசர்ட் சைடு இருக்குல்ல, அது ஃபுல்லாக செத் வந்து ஆட்சி பண்ணார். இதில் செத்துக்கு வந்து ஒசைரஸ் மேலே ரொம்ப பொறாமை. நம்ம மட்டும் ஏமாற்றிட்டாங்க, நமக்கு வந்து இந்த டெசர்ட் சைடு கொடுத்துட்டு இவங்களுக்கு மட்டும் இவங்க ஊர் நல்லா செழிப்பாக நல்லா இருக்குது, நம்மளை மட்டும் நம்மளோட ரா காட் இருக்கார், அதாவது அவங்களுடைய கிரேட் கிராண்ட் ஃபாதர், அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க, அந்த மாதிரி செத்க்கு ஒரு தாட் இருக்குது. இதனால் எப்படியாவது ஒசைரஸோடைய பதவி வந்து நம்ம எடுத்துக்கணும்னு செத் நினைக்கிறாரு. அதே மாதிரி செத்க்கும் மேரேஜ் ஆயிருக்கும். செத்தோட ஒய்ஃப் வந்து நெப்தஸ். இந்த மாதிரி டைமில் நம்ம ஒசைரஸ் என்ன பண்ணுறாருனா, செத்தோட ஒய்ஃப் நெப்தஸ் கூடயே அஃபேர் வச்சுக்கிறாரு. அந்த மாதிரி நம்ம ஒசைரஸும் செத்தோட ஒய்ஃப் நெப்தஸ் கூடயும் சேர்ந்து பிறந்த குழந்தை தான் வந்து அனூபிஸ். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம செத்துக்கு ரொம்ப கோவம் வருது ஒசைரஸ் மேலே. அதாவது நம்ம ஒய்ஃபையும் எடுத்துக்கிட்டோம், அவனுக்கு நல்ல ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, அவனோட நாடும் நல்லா செழிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு செத் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஒசைரஸ் எப்படியாவது ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ ஒரு நாள் வந்து ஒசைரஸ் வந்து அவருடைய ஆட்சியில் வந்து ஒரு ஃபீஸ்ட் மாதிரி நடத்துறாரு. அந்த ஃபீஸ்ட்டுக்கு வந்து செத் எல்லாரும் இன்வைட் பண்ணுவாங்களா. அப்போ செத் வந்து ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வராரு. என்னன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான வந்து ஒரு மம்மி பாக்ஸ், மம்மிஃபை பண்ணி வைப்பாங்களே ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸ் வந்து கிஃப்ட் எடுத்துகிட்டு வராரு. கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து எல்லாருமே வாவ் இது ரொம்ப அழகாக இருக்குது அந்த மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போ வந்து செத் சொல்கிறாரு, இந்த பாக்ஸ்க்குள்ளே யார் ஃபிட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பாக்ஸ் அந்த மாதிரி. அப்போ வந்து ஒசைரஸ் உள்ளே போயிட்டு படுத்து பார்க்குறாரு ஃபிட் ஆகுதான்னு சொல்லிட்டு. அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு செத் வந்து அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை யாராலையும் ஓப்பன் பண்ணவே முடியல. அப்புறம் அந்த பாக்ஸை செத் வந்து நைல் நதியில் தூக்கி போட்டுடுறாரு. அந்த பாக்ஸ் யார் கைக்குமே கிடைக்கல. அப்போ என்னன்னா நம்மளுடைய செத்தோட ஒய்ஃபான நெப்தஸும் ஒசைரஸோட ஒய்ஃபான ஐசிஸும் வந்து அந்த பாக்ஸை எப்படியாவது கண்டுபிடிச்சி அவரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நைல் ரிவரில் தேடுறாங்க. ஐசிஸ் வந்து எப்படியோ வந்து அவங்களோட ஹஸ்பண்டோடைய பாடியை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதும் இதை வந்து செத் கண்டுபிடிச்சி திருப்பியும் வந்து அந்த ஒசைரஸோட பாடியை வந்து 42 பீசஸாக வந்து கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடுறாங்க ஒவ்வொரு பக்கமாக. அப்புறம் எப்படியோ ஐசிஸ் வந்து அந்த 42 பீசஸையும் நியூபஸோட ஹெல்ப்போடு சேர்ந்து எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி அந்த 42 பீசஸையும் ஒன்று சேர்த்து எப்படியோ வந்து திருப்பியும் வந்து ஒசைரஸை உயிர் தெழுக்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒசைரஸ் என்ன பண்ணுவார்னா, அந்த டெத்லேண்ட் இருக்குல்ல, அதாவது நரகத்தில் வந்து மழை பெய்ய வைப்பார். அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஒசைரஸும் ஐசிஸும் சேர்ந்து இருக்கும் போது பிறந்த குழந்தை தான் ஹோரஸ். ஹோரஸ் பிறந்ததும் அவங்க அப்பாவுக்கு நடந்த கொடுமையெல்லாம் கேட்டு இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஹோரஸ் ஒரு வாக்கு கொடுப்பாரு. இந்த மாதிரி செத்தை எப்படியாவது நான் தோக்கடிச்சு உங்களுடைய பதவி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹோரஸ் வந்து ஒசைரஸ்க்கு வாக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹோரஸ் வந்து இவங்களுக்கு முன்னாடி உள்ள காட்ஸ் எல்லாம் இருக்காங்களே, இவங்களோட தாத்தா, அதுக்கு முந்தின தாத்தா, அவங்க கிட்டலாம் வந்து இந்த மாதிரி முறையிடுறாங்க. எனக்கு வந்து அநீதி நடந்திருக்கு, எங்கள் அப்பா தான் ஆட்சியில் இருக்கணும், எங்கள் அப்பாவோட க்ரௌனை இவங்க பறிச்சுக்கிட்டாங்க, இப்போ நான் பிறந்துட்டேன், இனிமேல் இந்த ஆட்சியில் நான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ செத்தும் ஹோரஸும் வந்து நம்மளோட ரா முன்னாடி போய் தான் நிற்கிறாங்க. ரா வந்து டிசைட் பண்ணுறாரு, கரெக்டு தான், உனக்கும் அநீதி நடந்திருக்கு, செத்துக்கும் வந்து டெசர்ட் தான் கொடுத்தோம், ஸோ அவனும் பாவம் தான் அப்படி சொல்லிட்டு சரி ஒரு காம்படிஷன் வைக்கிறேன், இந்த காம்படிஷனில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த க்ரௌன் அப்படி சொல்கிறாரு. இந்த காம்படிஷன் என்னன்னா, செத்தும் சரி ஹோரஸும் சரி ரெண்டு பேரும் வந்து ஹிப்போபொட்டமஸாக மாறி தண்ணிக்கடியில் ரொம்ப நாள் மறைஞ்சிருக்கணும். யார் ரொம்ப அதிகமான நாள் மறைஞ்சிருக்காங்களோ, யார் கண்ணிலையும் படம் மறைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த க்ரௌன் கிடைக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஹோரஸ் வந்து சரி நம்ம அம்மா கிட்டேயே நம்ம போய் ஒளிஞ்சிருந்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுடைய கண்காணிப்பில் ஹோரஸ் ஹிப்போபொட்டமஸாக மாதிரி தண்ணிக்கடியில் மறைஞ்சிருக்காரு. கண்டுபிடிக்க வர செத்தை வந்து அந்த நேரத்தில் நம்ம கொன்னுடலாம், கொன்னுட்டு வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஹோரஸ் டிசைட் பண்ணுறாரு. அதே மாதிரி செத்தும் அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக வருவார். ஆனால் வந்து ஐசிஸ்க்கு பாவமாக இருக்கும், ஐயோ எப்படி செத்தை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தப்பிக்க விட்டுருவாங்க. இதனால ஹோரஸ்க்கு வந்து அவங்க அம்மா மேலேயே ரொம்ப கோவம் வரும். நம்ம அம்மா நமக்கே துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தலையே வெட்டிடுவார். அவங்க அம்மா தலையை வெட்டினதுக்கப்புறம் மனசு கேட்காது. அதுக்கப்புறம் வந்து தாட் இருக்கார்ல, தாட் வந்து காட் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவாங்க, நாலேஜுக்கான கடவுள்னு. அவரோட ஹெல்ப்பால் வந்து திரும்பியும் வந்து நம்மளுடைய ஐசிஸோட ஹெட்டை வந்து திருப்பி சேர்க்குறாங்க. ஆனால் என்ன மாதிரி ஹெட்டானா கவ்வோட ஹெட்டாக மாற்றி சேர்க்குறாங்க. அவங்களோட ஹெட்டை வந்து வெட்டிட்டாங்க இல்லையா, அதனால வேற ஹெட்டு கொண்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் செத்தும் ஹோரஸும் ரொம்ப வருஷம் டெசர்ட்டில் ஃபைட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ரொம்ப வருஷம் இது போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஃபைட் நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுனா, ஹோரஸோட ஒரு கண்ணை வந்து செத் பிடுங்கி எடுத்து தூக்கி போட்டுறாரு. ஹோரஸோட கண்ணில் தான் ஹோரஸ்க்கு நிறைய பவர்ஸ் உண்டு. ஸோ இதை வந்து திருப்பியும் ஹோரஸ் மீட் எடுக்கிறதுக்காக ஹோரஸ் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். அந்த பொண்ணு தான் வந்து ஹாத்தர், காடஸ் ஆஃப் லவ். அவங்களோட ஹெல்ப்பால் வந்து ஹோரஸ்க்கு திருப்பி அவங்களோட கண்ணு கிடச்சிடும். அதுக்கப்புறம் திரும்பி இந்த மாதிரி சண்டை நடக்கும்போது திரும்பி வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து திருப்பி எல்லா காடும் ஒன்று சேர்ந்து கொஞ்சம் சமாதானமாக போங்க, ஏன் சண்டை போட்டே இருக்கீங்கன்னு சொல்கிறப்போ திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா, செத் வந்து ஒரு பெரிய பிளான் போட்டு ஒரு ஃபீஸ்ட் மாதிரி திரும்பி அரேஞ்ச் பண்ணுவார். அதுக்கு வந்து ஹோரஸ் இன்வைட் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி ஹோரஸ் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து செத்தோட ஃபீஸ்ட்டுக்கு போகிறப்போ என்ன ஆகுதுன்னா, செத் வந்து அவங்களோட நெஃப்யூ இருக்கார்ல, ஹோரஸ் வந்து அவங்களோட நெஃப்யூ தான் இல்லையா, எப்படி பார்த்தாலும் அவங்க அண்ணனோட குழந்தை. அந்த பையனை வந்து அப்யூஸ் பண்ணுவார். அப்யூஸ் பண்ணிட்டா வந்து என்னென்னா, அவங்க ஆட்சி பண்ண தகுதியே இல்லாத ஒருத்தங்கன்னு ப்ரூவ் பண்ணிடலாம். இவ்வளோ ஒரு கேவலமானவெல்லாம் அந்த நாட்டை ஆட்சி பண்ணணுமா அந்த மாதிரி. அதனால வந்து செத்து அந்த மாதிரி டிசைட் பண்ணி ஹோரஸை அப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். ஆனால் எப்படியோ ஹோரஸ் அதுலேருந்து தப்பிச்சிருவார். இதை வந்து அடுத்த நாள் அவங்களோட அம்மாவான ஐசிஸ் கிட்ட வந்து ஹோரஸ் சொல்லுவார், இந்த மாதிரி என்னையே அப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க இந்த பதவிக்காக அப்படின்னு சொல்கிறப்போ ஐசிஸும் ஹோரஸும் சேர்ந்து திரும்பி இவரை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க. இப்போ என்னன்னா, ஹோரஸோட சீமன் இருக்குல்ல, அதை வந்து எடுத்து திருப்பி வந்து நம்ம செத்க்கு கொடுத்தோன்னா அவன் வந்து ரொம்ப புனிதம் இல்லாதவனா மாறி அவனுக்கு தகுதி இல்லைன்னு மாறிடும். இதுக்கு நம்ம ஏதாவது பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஹோரஸோட சீமனை வந்து லெட்யூஸ் இருக்குல்ல, அதான் அந்த கீரைக்கு நடுவில் வந்து ஹோரஸோட சீமனை மறைச்சி வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த கீரையை தான் வந்து நம்ம செத் வந்து டெய்லி சாப்பிடுவார். ஸோ அந்த கீரையை வந்து ஐசஸ் எடுத்துகிட்டு போயிட்டு செத்க்கு கொடுக்கும்போது செத்க்கு உள்ள ஹோரஸோட சீமன் இருக்க தெரியாது. ஸோ அவங்களும் தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடும். சாப்பிட்டோன்னே அவங்க பாய்சன் ஆன மாதிரி ரொம்ப துடிப்பாங்க. எல்லார் முன்னாடியும் வந்து செத்க்கு ரொம்ப பெரிய தலைகுனிவாக போயிடும். அந்த மாதிரி பாய்சன் ஆனனால செத்தோடைய நெத்திக்கண்ணில் இருந்து ஒரு கோல்டன் டிஸ்க் மாதிரி இருக்கும், அது வந்து மெல்ட்டாகவே போயிடுச்சு. செத் ரொம்ப அசிங்கப்பட்டார். அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக 80 இயர்ஸாக வந்து செத்க்கும் ஹோரஸ்க்கும் நடந்துட்டு இருந்த ஃபைட் வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த ஃபைட்டில் வின் பண்ணது யாருன்னா ஹோரஸ் தான். ஸோ இந்த பதவி ஃபுல்லாகவே ஹோரஸ்க்கு தான் போகுது. ஏன்னா செத் வந்து இந்த மாதிரி அசிங்கப்பட்டுட்டாருல, இது ரொம்ப ஒரு கேவலமான விஷயமா அவங்க இதில் பார்ப்பாங்க. ஸோ இது ரொம்ப கேவலமாக போனனால சட்டப்படி வந்து இந்த ஆட்சி ஃபுல்லாகவே வந்து ஹோரஸ்க்கு போகுது. அப்போ நம்ம ஹோரஸோட அம்மா ஐசிஸ்க்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நம்ம இழந்த பதவியை நம்ம பையன் எப்படியோ கிடச்சிருச்சு அப்படி சொல்லி ரொம்ப பெருமைப்படுறாங்க அவங்க பையனை பார்த்து. அதுக்கப்புறம் செத் வந்து அவங்களோட கிராண்ட் தாத்தா இருக்கார்ல, ரா சன் ஆஃப் சன் காட் இருக்கார்ல, அவர் கூட சேர்ந்துட்டு ட்ராவல் பண்ணுவார் வேர்ல்டு முழுக்க. அதாவது ராக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கும், இந்த வேர்ல்டை வந்து இருட்டு அரக்கன் கிட்டேருந்து காப்பாற்றணுன்ற மாதிரி. ஸோ அவங்க கூட சேர்ந்து நம்ம செத்தும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்மளோட செத்தோட கோபம் தான் வந்து இந்த உலகத்தில் வந்து தண்டராக வந்து நம்ம கேட்குறோம். அந்த மாதிரி ஒரு மித்தாலஜி உண்டு. அவ்வளோதான் காய்ஸ். இதான் வந்து creation of human Egyptian mythology படி. உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.